கடந்த மார்ச் மாதம் Hindu Munnani பேரியக்கம் தமிழகத்தில் ஆன்மீகத்தை வளர்க்கவும் தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளை காக்கவும் முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 தேதி மதுரையில் நடத்த ஏற்பாடு செய்தது. அதற்காக மே மாதம் 28 பூமி பூஜை போடப்பட்டது. மாநாட்டில் 5 லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என தகவல் வெளியானதும் திராவிட மாடல் அரசிற்கு வயிற்றில் புலியை கரைத்தது. இந்துக்கள் விழிப்புணர்வு அடைந்துவிட்டால் திராவிட மாடலுக்கு ஓட்டு வங்கி காணாமல் போய்விடுமே என அச்சம் கொண்ட திமுக அரசு மாநாடு நடக்கக்கூடாது என பல வழிகளில் தமது குள்ளநெறித்தனத்தை பிரயோகித்தது. முதலில் மாநாட்டிற்கு முன்னதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அறுபடை அருட்காட்சிக்கு பல்வேறு பொய்க்காரணங்களை கூறி தடை விதித்தது. அறுபடை அருட்காட்சியின் கட்டுமான பணிகளை நிறுத்தக் கோரி நீதிமன்றத்தில் வாதம் செய்தது திமுக அரசு. இதனால் பணிகளை தொடர முடியாமல் போனது. பிறகு மதுரை உயர்நீதிமன்றம் அனுமதித்த பின் மீண்டும் பணிகள் விறுவிறுப்படைந்தன. இந்த மாநாட்டை தடுத்து நிறுத்த திராவிட கூட்டம் பல யுக்திகளையும் கையாண்டது.
விசிக தலைவர் தொல் திருமாவளவன், தமிழ் புலிகள் கட்சித் தலைவர் நாகை திருவள்ளுவன், இயக்குனர் அமீர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் சங்கிலி தொடராக நின்று முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தும் இந்து மத இயக்கங்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.
நீதிமன்றம் மாநாடு நடத்த அனுமதி அளித்ததும் பொறுக்க முடியாத திமுக காவல்துறையை திமுகவின் ஏவல் துறையாக களமிறக்கியது. மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் அனைத்தும் முன்கூட்டியே இ-பாஸ் பெற வேண்டும், குழந்தைகள் வரக்கூடாது, மாணவர்கள் வரக்கூடாது என 52 கட்டுப்பாடுகளை விதித்தது. கந்தனின் அருளும் அரவணைப்பும் இருக்கையில் எந்த தடைதான் நம்மை கட்டுப்படுத்தும்? நாம் உயர்நீதிமன்றத்தை நாடி அத்தனை தடைகளையும் தகர்த்தோம். முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள 5 லட்சம் அல்ல, 10 லட்சம் முருக பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து கிளம்பி வந்தனர் மதுரையை நோக்கி.
அறுபடை வீட்டுக்குள்ள அற்புத சக்தி நிற்குது. லட்சக்கணக்கில் பக்தர் கூட்டம் முருகன் அருளை நாடி நிற்குது.
காவல்துறை மட்டுமல்ல, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறையையும் பயன்படுத்தி மாநாட்டிற்கு வந்த முருக பக்தர்களை பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கியது இந்த திமுக அரசாங்கம். அத்துணை தடைகளையும் தாண்டி 5 லட்சத்திற்கு மேல் பக்தர்கள் மாநாட்டின் திடலுக்குள் திரண்டனர். திராவிட சதியால் உள்ளே வர இயலாத பக்தர்களும் வெளியிலிருந்து வடிவேலனின் அருள் பெற்றனர்.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு வேல் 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 வேல், வெற்றி வேல், வெற்றி வேல், வீரவேல் வீரவேல், கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.